வணக்கம். இன்று திங்கட்கிழமை. திங்கட்கிழமை படிக்க வேண்டிய அல்லது பாட வேண்டிய அல்லது கேட்க வேண்டிய பஞ்ச புராண பாடல்கள். தேவாரம் சம்பந்தரால் பாடப்பட்டது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்த்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. அப்பர் பாடல். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலினில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. சுந்தரர் பாடல். மற்று பற்றனக்கின்றி நின் திரு பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத்தன்மை வந்து எய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூரில் பாண்டி கொடுமுடி நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே, சொல்லும் நான் நமச்சிவாயவே. திருவாசகம். நானேயோ தவம் செய்தேன் சிவாய நமயனப் பெற்றேன் தேனாய் இன்னமுதமும் ஆய்த்தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து என் உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்றே வெறுத்திடவே. மாணிக்கவாசகர் பாடியது. திருவிசைப்பா கருவூர் தேவர் பாடியது. அற்புத தெய்வம் இதனின் மற்று உண்டோ அன்போடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் அள்ளுறும் தொண்டர்க்கு என் திசை கனகம் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாய் அவர் பனைமுலையும் கற்பக பொழிலும் முழுதும் மாம் கங்கை கொண்ட சோழேசரத்தான் திருப்பல்லாண்டு சேந்தனார் பாடியது. மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடிகுடி ஈசற்கு ஆட்சை மின் குழாம் புகுந்து அண்டம் கடந்த பொருள் அளவில்லாதோர் ஆனந்த வெள்ளப் பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம் சேக்கிழார் பாடியது. இருவினை பாசம் மும்மல கல்லாத்தலின் வருபவ கடலில் வீழ்மாக்கள் ஏறிட அருளும் மெய்யஞ்செழுத்து அரசை இக்கடல் ஒரு கல் மேல் ஏற்றிடல் உரைக்க வேண்டுமோ? இது சேக்கிழாரால் இயற்றப்பட்டது. இதனை கேட்டு இறையருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.